அஸ்வெசும பயனாளர்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. அந்த சந்தோஷமான செய்தியோட தான் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த January மாதத்துக்கான கொடுப்பனவு இப்போது வரவு வைக்கப்பட்டுள்ளது. எனவே January மாதத்துக்கான பணத்தை நீங்கள் இன்று முதல் பெற்றுக்கொள்ளலாம். எனவே உங்களுக்கான January மாத கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எல்லாருமே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், அதிகரித்த தொகை உங்களுக்கு வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் பாருங்கள். அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை தொடர்ச்சியாக நாங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் அந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். எனவே மறக்காமல் எமது யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாது இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அஸ்வெசும தொடர்பிலான சகல தகவல்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்காக சொல்லியிருந்தேன். January மாதத்துக்கான கொடுப்பனவு 20ஆம் தேதிக்கும் 30ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் வழங்கப்படுவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்னுடைய கணிப்புப்படி 20ஆம் தேதி வரவு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் செய்தியாக தற்போது வந்திருக்கிறது. எனவே நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த அந்த கொடுப்பனவு உங்களுக்கு தற்போது கிடைத்திருக்கிறது. எனவே அந்த கொடுப்பனவை இப்போது நீங்கள் வங்கிகளுக்கு சென்று பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நீங்கள் காத்திருந்த அந்த தருணம் இப்போது வந்திருக்கிறது. மறக்காமல் நீங்கள் வந்து 2500 ரூபா எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால், 15,000 ரூபா எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அதிகரிக்கப்பட்ட நிதி உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதிகரிக்கப்பட்ட நிதி கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நீங்கள் முறைப்பாடு செய்ய முடியும். கண்டிப்பாக எல்லாருக்குமே அதிகரித்த நிதி கிடைத்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதிகரித்த நிதி உங்களோட வங்கியில் வரவு வைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து செக் பண்ணிக்கொள்ளுங்க. அஸ்வெசும காசை இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், எடுத்தவங்களாம் இந்த வீடியோவை பார்த்துறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அஸ்வெசும காசு வரவு வைக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை மற்றவர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நியூஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள்.